ஹாய் my families, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? தினம் தினம் கண் கொள்ளா காட்சி பாருங்களேன். இந்த குட்டீஸ் வந்து இந்த டாய்ஸ் வச்சு விளையாடுறது உண்மையிலே அவ்வளோ அழகுங்க. நம்ம கண்மணிக்கு வந்து இதை கொடுக்கும்போது அவள் எதுவுமே இன்னும் அவளுக்கு தெரியலை. ஆனால் ரொம்ப விளையாடுறதுன்னு சொல்லியாச்சுன்னா அந்த குட்டீஸ் தான் பாருங்கள். பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருக்கும். இங்கே பாருங்கள் என்ன காரியம் பண்ணுதுன்னு. எல்லாமே அங்கங்கேயா தூக்கி போட்டுட்டு விளையாடுறது பார்த்துக்கோங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் பாருங்கள் என்ன நடக்குன்னு. கண்மணி நல்ல பிள்ளை நல்ல பிள்ளை சொல்லுவீங்களா? எவ்வளோ குறும்பு பாருங்கள். கண்மணி நல்ல பிள்ளை தான், இருந்தாலும் பாருங்க. கண்மணி, கண்மணிமா கேட்கவே மாட்டேங்குது நான் கூப்பிடுறது. கண்மணி, இவங்க ரெண்டு பேரும் மட்டும் அடிக்கடி இப்படி கடிச்சு விளையாடுவாங்க பாருங்க. கண்மணி, ஆனால் ப்ரூனோ அப்படி இல்லைங்க, மேலால் அப்படி செல்லமாக தான் கடிப்பான். கண்மணிக்கு பல்லு வந்து ரொம்ப ஷார்ப்பாக இருக்குது பார்த்தீங்களா? இங்கே பாருங்க. என்னம்மா ப்ரூனோ, ப்ரூனோ என்ன பண்ணுறீங்க பார்த்தீங்களா? கண்மணி இங்கே என்கிட்ட வந்து இருந்துட்டா, அதனால் வந்து வந்து பார்க்குது. இங்கே பாருங்க கண்மணி. ப்ரூனோ பார்த்தீங்களா எப்படி இருக்கான்னு? இப்போ கொஞ்சம் நல்லா இருக்காங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. சரியா? எல்லாரும் இழைச்சிட்டா இழைச்சிட்டான்னு சொன்னீங்க, ஆனால் முதல்ல இருந்ததுக்கு பரவாயில்ல. விளையாட்டை பார்த்துட்டே இருங்க. ஒரே கடிச்சு விளையாட்டு தான். ஆனால் கண்மணிக்கு இப்போ ரொம்ப, ஏய் கண்மணி, கண்மணி, கண்மணி பாருங்க, கடிச்சது பிள்ளைக்கு வலிச்சிட்டு போல. கண்மணி, கண்மணி கடிச்சது வலிச்சிட்டுன்னு நினைக்கிறேன். கண்மணியை பார்த்தீங்களாங்க, நல்ல ஹைட்டு. ஒரு சிலர் வந்து கேட்டாங்க கண்மணிக்கு ஒரு வயசு இருக்குமா அப்படின்னு கேட்டாங்க நேற்றே கமெண்ட்ல. கண்மணி முன்னாடியெல்லாம் கண்மணின்னு கூப்பிட்டா அப்படி டக்குன்னு விட்டுரும் பார்த்துக்கோங்க. இப்போ அப்படி இல்லை, கடிச்சிட்டு இருக்கும்போது நம்மளை கண்டுக்கவே மாட்டேங்குது கூப்பிட கூப்பிட. ஹைட்டை பாருங்க. ஆனால் மேல் வேல் பார்த்தீங்களா அப்படியே ரவுண்டாக சுருண்டுட்டு பார்த்துக்கோங்க. முன்னாடி இப்படி கிடையாது. கண்மணி, ஆனால் பிடிக்க முடியலைங்க. பக்கத்தில் கண்மணின்னு கூப்பிட்டு நம்ம போனோம்னு வச்சுக்கோங்களேன், பிடியே தரமாட்டேங்கிறார். கழுத்தில் கிடக்க அந்த பெல்ட்டை பிடிக்கும்போது ஐயோ அப்படியே தரையில் அப்படி பல்ட்டி அடித்து அப்படியே என்ன சொல்லுவாங்க, அடம் பிடிப்பாங்கன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி பண்ணுவா பார்த்துக்கோங்க. பிடிக்கிறது ரொம்ப கஷ்டம் இப்போ கண்மணியை. அதுவும் கெட்டி போடுறதுக்கு முயற்சி பண்ணணும்னு வைங்களேன், அவ்வளோதான். நான் கெட்டியே போடுறதில்ல.
இவங்க ரெண்டு பேரும் நல்லா சண்டை போட்டுக்குவாங்க. ஆனால் எப்பவும் பாருங்கள் ஒன்றா தான் தூங்குவாங்க பாருங்க. ஆனால் ரெண்டும் ரவுடிங்கங்க. நம்ம கண்மணி பாப்பா இவங்க வந்த பிறகு சாப்பாடே கம்மி பார்த்துக்கோங்க. ஏன்னா இவங்களுக்கு தனியாக பிளேட்டில் கொடுத்துருப்பேன். ஆனாலுமே அவங்க பிளேட்டில் ஓடி வந்து கண்மணி கூட தான் என்ன செய்கிறது, சாப்பிட்றது. அந்தால கண்மணிக்கு வந்து கொஞ்சம் விட்டு கொடுக்குற பழக்கம் இருக்குது. உடனே என்ன பண்ணிடுவாங்க, அப்படியே சைலண்டாக சம்டைம் கூடவே சாப்பிடுவாங்க. சில நேரங்களில் வந்து அவங்க சாப்பிடட்டும்னு விட்டு கொடுத்துட்டு கடைசியில் கொஞ்சோண்டு சாப்பாடு இருக்கும் தெரியுமா, அதுவே சாப்பிட்டுட்டு இருப்பாங்க கண்மணி. அதனால் கண்மணிக்கு அந்த ஒரு குணம் நல்ல குணம். இப்படி பாருங்கள், ஒரு டோர் மேட்டை பாருங்கள். விளையாட்டு பொருள் அவங்களுக்கு பத்த மாட்டேங்குது டோர். அது மாதிரி நேற்றுக்குங்க என்னோட அழகான செருப்புங்க நைட்டு உள்ளே போட்டு படுத்திருந்தேன்னா என்னோட செருப்பு வீட்டுக்குள்ளே போடுறது தான். இருந்தாலும் அது அவங்களோட பல்லு வந்து ரொம்ப ஷார்ப்பாக இருக்கும். ஸ்லிப்பர் வேறையா நறு நறுன்னு கொஞ்சம் கடிச்சிருச்சு பார்த்துக்கோங்க. நீ பாருங்க, இப்போ இதை கடிச்சு கடிச்சு பார்க்குறாங்க. இது அவ்வளோ சீக்கிரத்தில் வராதுப்பா, விலை கூடின மேட்டு சரியா? பாருங்க வேலையை பாருங்க, அதுவும் ஒரு அழகாக தான் இருக்குது. கடிக்க விட்டுட்டு நானும் பார்த்துட்டு இருக்கேன். ஐயோ மேட்டுன்னு நினச்சிட்டு குட்டி பாப்பாவே கடிச்சிருச்சுன்னு நினைக்கிறேன். சண்டே பார்த்தீங்களா? ஆனால் யார் வந்தாலும் இந்த பப்பி பார்த்துக்கோங்க, யார் வந்தாலும் பயங்கர கத்து கத்துன்னு குறைக்கும் பார்த்துக்கோங்க. நல்ல சேட்டை அந்த பிள்ளை. இது கேர்ள் பேபி, இது பாய் பேபி. ஓகேவா? இன்னும் வலி வலிக்குது கடிக்கிறது. போதும் போதும் கடிச்சது. வாங்க வரீங்களா இங்க? புருனோ பார்த்தீங்களா, ஒரு ஈ வந்தால் கூட அவன் அதை பிடிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுவான். அப்படி அடுத்தனமா புருனோ இங்கே வாங்க. புரூனோவுக்கு வந்து கையில் இந்த கலர் இருக்குது பார்த்தீங்களா? நேற்றுக்கு ஒருத்தவங்க கேட்டிருந்தாங்க இது என்னது அப்படின்னு. இது வந்து முட்டி. நமக்கு பொதுவாக நம்ம கைகள்லேயே முட்டு வந்து கொஞ்சம் கருப்பாக இருக்கும் பார்த்தீங்களா? அதே மாதிரி அந்த முட்டு பக்கத்தில் மட்டும் கொஞ்சம் ப்ரௌன் கலரில் இருக்குது சரியா? வேறு எந்த காயங்கள் எதுவும் இல்லை பார்த்தீங்களா? அந்த ரெண்டு சைடு இருக்குது. நேற்று தான் குளிப்பாட்டி இருந்தேன். இங்க பாருங்க, ஈக்கு வர வரத்தை பாருங்க. கண்மணி என்னன்னு தெரிலங்க, அப்படியே ரவுண்ட் அடிக்கிறது ரொம்ப ஸ்பீடாக தலை கறங்கி கூட என்ன சொன்னா ரெண்டு பேரும் முடுக்கு போயாச்சு பின்னாடி. இந்த சந்துக்குள்ளே ரெண்டு பேருக்கும் விளையாடுறதுக்கு நல்ல வசதியாக இருக்குது. இவங்க இன்னும் கடிச்சு முடியலை. இங்கே குட்டீஸை பார்த்தது போதுமா? வீடை சுற்றிட்டு வந்தாச்சா ரெண்டு பேரும்? நாலு பேரையும் பார்த்தீங்களா?
புரூனோ ஈ விரட்டுறது இன்னும் முடியலை. ஒரு ஈக்காக அவன் என்ன ஜம்ப் பண்ணுறான் பாருங்க. புரூனோ என்னாச்சுமா? 4 பேரோட விளையாட்டை பார்த்தீங்களா? இன்னைக்குள்ள விளையாட்டு இவ்வளவுதான் பார்த்துக்கோங்க. 4 பேரையும் ஒன்றா விட்டுட்டு நம்ம வீட்டுக்குள்ளே இருக்க முடியாது. கொஞ்ச நேரத்தில் எங்கள் பயங்கர சவுண்டெல்லாம் கேட்கும். அதனால கொஞ்ச நாளைக்கு மட்டும் அந்த குட்டீஸை மட்டும் நான் அப்பப்போ உள்ளே எடுத்துக்குவேன். ஏன்னா 2 பேரும் சேர்ந்து மாற மாற கடிக்க ஆரம்பிச்சிருவாங்க. புரூனோக்கு சாப்பாடு பாத்திரம் இங்கே பாருங்கள், எந்த பாத்திரமும் இருந்துடக்கூடாது. அதில் என்ன இருக்கோ தூக்கிட்டு போயிடணுங்க. பார்த்தீங்களா வாயில் என்னமோ எடுத்திருக்கு. வாங்க வாங்க போ. இதுதாங்க ப்ரூனோவோட வேலை. ரோட்டில் யார் போகிறாங்க யார் வர்றாங்க, ரோட்டில் நிறைய பப்பீஸ் போவாங்க, ஆடு போகும், மாடு போகும், அப்புறம் நம்மளை மாதிரி மனுஷங்க போவாங்க. யார் போனாலும் இங்கிருந்து ஆரம்பிக்கிறது அந்த ஓப்பன் இருக்குது பார்த்தீங்களா, அங்கே வரைக்கும் அந்த லேண்ட் அந்த அத்தை வரைக்கும் போய் அப்படியே மூச்சு விடாமல் சவுண்ட் விடுவான் பார்த்துக்கோங்க. இதுதான் ப்ரூனோட வேலை. இதனால தான் அடிக்கடி கொஞ்சம் கட்டி வைப்பேன். என்னம்மா அவனை கட்டி வைக்கிற டைம் மட்டும் தான் அவனுக்கு கொஞ்சம் ரெஸ்ட்டு பார்த்துக்கோங்க. அமைதியாக இருப்பான், கொஞ்சம் தூங்கவும் செய்வான் அந்த டைமில். இன்றைக்கி எல்லாரையும் பார்த்துட்டிங்களா அந்த வீடியோவில்? இவ்வளோதான், இப்படி தான் விளையாண்டுட்டு இருப்பாங்க. நாளைக்கு நம்ம இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். அது வரைக்கும் டாட்டா, பாய்.